Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த தட்டைக்கான்னு சொல்லுவாங்க, அதாவது காராமணி அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டைப்பயிரெலாம் வரும்ல, அந்த மாதிரி உள்ளது தான் இது. காராமணி பிஞ்சியாக உள்ளது இந்த மாதிரி விற்பாங்க. இதை பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து கழுவிட்டு முன்பக்கமும் அந்த பின்பக்கமும் இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து போட்டுறணும். எப்பயும் போல் நம்ம பீன்ஸ் பொரியலுக்கெலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இதை கட் பண்ணி தனியாக எடுத்துருங்க. முன்பக்கமும் பின்பக்கமும் நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு எடுத்துருங்க. அதன் பிறகு இந்த மாதிரி நல்லா பல்காக கொஞ்சம் கையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைபர் சத்து நல்லா நார் சத்து நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வாரத்தில் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்லாம். சந்தைக்கு போகும்போது கிடச்சிச்சின்னா சாப்பிட்லாம். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போது பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயத்தையும் லேசாக வதக்கிக்கலாம். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த காய் போட்டுக்கலாம். காராமணின்னு சொல்லுவாங்க, தட்டைப்பயிறு காய் அப்படின்னு சொல்லுவோம். பிஞ்சி காயாக உள்ளது. இதை வந்து நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை வந்து கிரேவி மாதிரி பண்ணிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு மாதிரி ஒரு சிலர் பண்ணுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் தட்டைப்பயிரை வந்து வறுத்து அதை லேசாக வேக வச்சுட்டு குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதையும் இந்த காயோடு சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புளி கொஞ்சமாக ஊற்றி வச்சாக்கா அந்த குழம்பும் நல்லாயிருக்கும். இப்போ அந்த காயும் போட்டுட்டு நல்லா வதக்கியாச்சு. நான் இன்றைக்கி வந்து பொரியல் மாதிரி பண்ண போகிறேன். அதாவது கொஞ்சமாக பாசிப்பருப்பும் போட்டு பண்ண போகிறேன். அப்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு போட்டுட்டேன். தண்ணி ஊற்றிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் இதை போட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். ஒரு நாளைக்கு நான் அந்த குழம்பும் வச்சு காட்டுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து புளி ஊற்றாமையும் வைக்கலாம், புளி ஊற்றியும் வைக்கலாம். ரெண்டு விதமாக வைக்கலாம். கிரேவி மாதிரி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு போட்டு செய்யும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கா இந்த பாசிப்பருப்பு போடாமல் கூட வைக்கலாம். நம்ம பாரு இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு வைக்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போது அதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இடையில இடையில திறந்து அதை கிளறி விடுங்க. மேலே இருக்கிறது கீழே போகணும், கீழே இருக்கிறது மேலே வரணும் இல்லையா? அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இடையில இடையில ஒரு டைம் திறந்து பாருங்கள். அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சாக்கா சீக்கிரம் தண்ணி வந்து வத்திரும், அப்புறம் காய் வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் இருக்கக்கூடாது. இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு டைம் மூடி வைக்கிறேன்.
கடைசியாக அந்த தண்ணிலாம் வற்றின பிறகு தேங்காய் பூ தேங்காய் வந்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு லேசாக அந்த கொர கொரப்பாக இல்லைன்னா தேங்காய் துருவிக்கணும். அந்த மாதிரி துருவின தேங்காய் பூ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கனாக்கா இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் புளிக்குழம்பு வைக்கிற அன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.